எரேமியா 17:17 ஆண்டவருடைய வார்த்தை, தீங்கு நாளிலே நீர் என் அடைக்கலம் அப்படின்னு மனிதன் தேவனிடத்தில் சொல்லுகிற ஒரு காரியமாக இருக்குது. இப்போ கருத்து என்ன? ஒரு மனிதனுக்கு கடவுள் தான் புகலிடம், கடவுளை நம்பியவருக்கு அவர் அடைக்கலமானவர். சங்கீதம் 46:1-2 என்ன சொல்லுது? ஆபத்து நாளில் அனுகூல துணைமானவர்னு சொல்கிற தாவீது தேவனுக்கு பயந்து நடந்தபடினால தான் அவருடைய வார்த்தைகளெல்லாம் இந்த மாதிரி ஆழமாக இருக்கும். நம்ம பார்க்கலாம். நீதிமொழிகள் 14:26 பார்த்தீங்கன்னா தாவீதோட பிள்ளை சாலமோனுக்கு ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? விசேஷ ஞானத்தை கொடுத்து அவனை எல்லா இடத்துலேருந்தும் பாதுகாத்து தூக்கி நிறுத்துறாரு பாருங்க. அப்போ நம்ம சரியாக இருந்தால் நம்ம வம்ச வழியும் சரியாக இருக்குங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். பிலிப்பியர் 4:3 பாருங்கள், ஜீவ புஸ்தகத்தில் நமது பெயர் எழுதப்பட்டு உள்ளது தான் நமக்கு அடைக்கலம். இல்லைன்னு சொன்னால் நரகத்துக்கு போயிடுவோம். அந்த மனுஷன் பூமியில் இருக்கும்போது என்ன செஞ்சோன்னு நமக்கு தெரியாது. படைச்ச காலத்துலேருந்து வாழ்ந்த காலத்துலேருந்து முடிகிற காலம் வரைக்கும் நம்மளுடைய எல்லா ரெக்கார்டும் பரலோகத்தில் எழுதப்படுது. அப்போது ஜீவ புஸ்தகத்தில் நம்ம பேர் எழுதியிருக்காரு பாருங்க ஆண்டவர். அதனால் நரகத்துக்கு தப்பிக்கப்படுகிறோம். அதனால் அவர் நமக்கு அடைக்கலமாக இருக்காருங்கிறத நம்ம மறந்து போகக்கூடாது. லூக்கா 10:20, தானியேல் 12:1, யாத்திராகமம் 32:32, 33 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, வெளிப்படத்தில் 22:19 பார்த்தீங்கன்னா, தேவனை துதிக்கிற ஜனங்கள் மீட்கப்பட்டவர்கள். அங்கே போய் ஒரு சொட்டு தண்ணி கேட்டால் எவனும் கொடுக்க மாட்டான். பேர் எழுதுன இடத்துல இருந்தால் தான் கிடைக்கும், இல்லைன்னா நரகத்தில் ஒன்றும் கிடைக்காது. அப்போ துதிக்கிற ஜனங்கள் விசேஷமானவர்கள். ஏசாயா தேவனை துதித்ததுனால தான் அவன் மீட்கப்பட்டான் அப்படின்னு வசனம் நமக்கு நல்லா சொல்லி கொடுக்குது. ஒரு ஒருத்தரும் துதி தான் இந்த கலசு காலத்தில் நமக்கு அவசியமாக இருக்குது. ஏசாயா 25:4 பார்த்தீங்கன்னா, தேவன் தன் மக்களுக்கு எல்லா விதத்துலேயும் பாதுகாப்பு அளிக்கிறவராக இருக்கிறார்ல. 4 குறிப்பு இருக்குது. இதில் என்னது? ஆண்டவருடைய வார்த்தை, கொடூரமான சீரல் மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல இருக்கிற ஏழைக்கு மேலனும் திடனும் அடைக்கலமாக இருக்கிறீர் அப்படின்னு தான் அந்த 25:4 சொல்லுது. அதில் 4 குறிப்பு கொடுத்து 4 விதமாக கர்த்தர் பாதுகாக்கிறத நமக்கு வசனத்தில் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. 2 சாமுவேல் 22:3 பார்த்தீங்கன்னா, தாவீது நமக்கு ஆறுதல் கிடைக்கும், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் அவர் என்ன சொல்கிறாரு? தன்னுடைய படை வீரர்களை தைரியப்படுத்திட்டு இருக்கிறார். உபாகமம் 33:27 பார்த்தீங்கன்னா, மோசேயும் இஸ்ரவேல் மக்களும் மீட்கப்பட்டாங்க. அழகாக பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு அடைக்கலம், எகிப்திலேருந்து அடைக்கலம் கொடுத்தாரு, செங்கடல்லேருந்து அடைக்கலம் கொடுத்தாருன்னு அவங்க அந்த அற்புதத்தை பாட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஆண்டவர் பரிசுத்த தேவனை நோக்கி புதிய பாடல் பாடும்படியாக யாத்திராகமம் 15:18, 33:11 தேவ கட்டளைக்கு கீழ்ப்படிந்து விக்கிர ஆராதனை விலக்கி கர்த்தருடைய வல்லமை நினைத்து நம்ம உயர்த்தும் போது யோவான் 15 ஆண்டவருடைய வார்த்தையின்படியே 20லேருந்து பார்த்தீங்கன்னாலே நல்லா தெரியும் உங்களுக்கு. வசனமே கிறிஸ்து தான் நமக்கு அடைக்கலம். வசனத்தாலும் சிலுவை பாடுகள் மூலமும் 5 காயத்தாலும் ஆண்டவருடைய கிருபையான இரத்தத்தாலும்.
உயிர்த்தெழுதலும் நம்மை பாதுகாக்கிறார். 2 தெசலோனிக்கேயர் 2:10-17, சங்கீதம் 30:5, கிறிஸ்து இரக்கமுள்ளவர். ரூத்து உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், 2:12. அவ தேவனை அண்டி கொண்டபடியால் இந்த வரைக்கும் பேசப்படுகிறார், ராணியா நிற்கிறா. அண்டி கொண்டவர்களும் உயர்த்தப்படுவார்களதுக்கு வேதத்தில் பல ஆசீர்வாதமான பாத்திரங்கள் இருக்காங்க. எச்சரிப்பு என்ன சொல்லி வந்து யோசுவா 20:2, நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய அடைக்கல பட்டணத்தை தான் சார்ந்து கொள்ள வேண்டுமே தவிர உலகத்தையோ விக்கிரகத்தையோ மனிதனையோ சார்ந்தோமானா நம்ம முடிவு அடைக்கலம் இல்லாமல் நரகத்துக்கு போயிடுவோம். வாங்க ஆண்டவர் அடைக்கலத்தில் உட்காந்து ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, நீர் எங்கள் புகலிடமும் அடைக்கலமோ பாதுகாவலருமா இருக்கிறதுக்கு நாங்கள் எம்மாத்திரம், அதற்கு நன்றி செலுத்தி உங்கள் காவலுக்குரியவர்களாய் காவலுக்குள் அடைக்கலமாக இருக்கத்தக்க எங்களை தகுதிப்படுத்த வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Thank you. God bless you.